வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி செம்ம வண்டிங்க. வண்டி சும்மா தெளிவாக இருக்குது, ஜம்முன்னு இருக்குது, எந்த ஆக்சிடெண்ட்டுமே இல்லாத வண்டிங்க. இன்ஜின் சூப்பர் ஸ்மூத்தான இன்ஜின், மார்க்கெட்டில் செம்ம ஹிட்டான வண்டிங்க. வாங்க வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். வண்டி Maruti Suzuki Swift ZXi model 2012ங்க. Dindigul ரெஜிஸ்டரான வண்டி. பெட்ரோல் இன்ஜின், டியூவல் ஏர்பேக் இருக்குது, ABS brake இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. சும்மா கச கச 2 ஓனர் 3 ஓனர் அப்படிலாம் இல்லை, சிங்கிள் ஓனர், ஒரே கைப்பட பக்குவமாக ஓட்டின வண்டி. கிலோமீட்டர் வெறும் 90,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது, குவாலிட்டியான மியூசிக் சிஸ்டம் இருக்குது, அலாய் வீல் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது, ஒரு வருஷம் லைவில் இருக்குது. டயர் வந்து மிச்லின் டயர் 60% கண்டிஷனில் இருக்குங்க. லோன் அவைலபிள் கண்டிப்பாக பண்ணித்தரலாம். 70% வரைக்கும் லோன் வந்து கண்டிப்பாக பண்ணித்தரலாம். லொக்கேஷன் வந்து வண்டி காரமடையில் இருக்குது. அண்ட் வந்து ஸ்டீரிங் மவுண்ட் கண்ட்ரோல் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ப்ரைஸ் வந்து 4.35 சொல்கிறாங்க. நெகோஷியபிள் கண்டிப்பாக பண்ணலாம். 4.15 வரைக்கும் நெகோஷியபிள் பண்ணலாம். சின்னதாக பண்ணி கொடுப்பாங்க. வண்டி பார்க்க போனால் நல்லா தெளிவான வண்டி. ஸோ அதனால் இந்த ரேட்டு உங்களுக்கு வந்து இந்த வண்டியை இந்த ரேட்டுக்கு வாங்குறது கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்த்து. வண்டி தெளிவாக இருக்குது, அதிகமாகவும் ஓட்டாத வண்டி, அதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி, எந்த ஆக்சிடெண்ட்டுமே இல்லாத வண்டிங்க. மைலேஜ் உங்களுக்கு 18+ கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு இன்ஜின்லாம் எந்த ஒர்க்குமே கிடையாது. உங்களுக்கு ஒர்க் ஷாப் ஒர்க் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எடுத்தவொடனையும் நீங்கள் வண்டியை நல்லா ஓட்ட ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு வேறு வண்டி சூப்பர் வண்டிங்க, தெளிவாக இருக்குது. தாராளமாக பயப்படாமல் வண்டியை வாங்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கார்தேக்கோ அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாருதி ஸ்விஃப்ட் 2012 மாடலுடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சமாக இப்போ ஸ்வைப் பண்ணலாம் கீழே. இங்கே வந்து இன்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. 1197 சிசி இன்ஜின், பவர் வந்து 85 BHP power இருக்குது. டிரான்ஸ்மிஷன் வந்து மேனுவல் தான், ஆட்டோமேட்டிக்கலாக கிடையாது. மைலேஜ் 18+ கொடுக்கும். ஃபியூயல் வந்து பியூர் பெட்ரோல் இன்ஜின் இது. ஆனால் வந்து ஆன்ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் 6,22,000 ரூபா சொல்லியிருக்காங்க.
And fuel type petrol தான். அண்ட் நம்பர் ஆஃப் சிலிண்டர் வந்து 4 cylinder engine. Maximum power 85 BHP, maximum torque வந்து 114 NM torque, 4000 RPMல கொடுக்குது. அண்ட் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து 42 லிட்டர். பாடி டைப் வந்து இது வந்து ஹேட்ச்பேக் தான். கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 170 mm கொடுத்துருக்காங்க. மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டீரிங் வீல் இருக்குது. Power adjustable exterior rearview mirror இருக்குது. அப்புறம் ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் எல்லாமே இருக்குங்க. ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம் இருக்குது, ABS இருக்குது. ஸோ சேஃப்டி மெஷர்மெண்ட்டில் இந்த வண்டி செம வண்டினே சொல்லலாம். அலாய் வீல்ஸ் இருக்குது, ஃபாக் லைட்ஸ் இருக்குது, ஃப்ரண்ட்டில் இருக்குது. ஃபாக் லைட்ஸ் வந்து ரியரில் இருக்குது. பவர் விண்டோஸ் வந்து ரியர்லேயும் இருக்குது, ஃப்ரண்ட்லேயும் இருக்குது. அண்ட் வந்து பேசஞ்சர் ஏர் பேக்கும் இருக்குது, டிரைவர் ஏர் பேக் இருக்குது. சேஃப்டி மெஷர்மெண்ட்டில் இந்த கார் பக்காவாக இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் இருக்குது, ஏர் கண்டிஷனர் இருக்குது. அண்ட் இன்ஜின் அண்ட் டிரான்ஸ்மிஷன் இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் பார்த்துடலாம். இன்ஜின் டைப் வந்து இது வந்து K series petrol engine இது. பவர் டார்க் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. வால்வ்ஸ் வந்து 4 வால்வ்ஸ் பர் சிலிண்டர் கொடுத்துருக்காங்க. ஃபியூல் சப்ளை சிஸ்டம் வந்து MPFI அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் டிரைவ் டைப் வந்து இது வந்து ஃபார்வர்ட் டிரைவ். கிளச் டைப் வந்து ட்ரை சிங்கிள் டிஸ்க் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து BS4 engine type இது. சஸ்பென்ஷன் பார்க்கலாம். சஸ்பென்ஷன் வந்து மெக்ஃபர்சன் ஸ்ட்ரட் கொடுத்துருக்காங்க. ரியர் சஸ்பென்ஷன் வந்து டார்ஷன் பீம் கொடுத்துருக்காங்க. ஸ்டீரிங் காலம் வந்து டில்டபிள் ஸ்டீரிங் தான் உங்களுக்கு. ஸ்டீரிங் வந்து நீங்கள் வந்து டில்ட் பண்ணிக்கலாம். டேர்னிங் ரேடியஸ் வந்து 4.8 மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பிரேக் டைப் வந்து வென்டிலேட்டட் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. ரியர் பிரேக் டைப் வந்து ட்ரம் கொடுத்துருக்காங்க. அண்ட் டைமென்ஷன் அண்ட் கெப்பாசிட்டி எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். லென்த்து வித் ஹைட் எல்லாமே. வீல் பேஸ் வந்து 2430 mm கொடுத்துருக்காங்க. அண்ட் கம்ஃபர்ட் அண்ட் கன்வீனியன்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் ஃப்ரண்டில் இருக்குது, ரியரில் இருக்குது, ஏர் கண்டிஷனர், ஹீட்டர் எல்லாமே இருக்குது. அட்ஜஸ்டபிள் ஸ்டீரிங் இருக்குது, ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் இருக்குது, அதெல்லாம் பார்த்தாச்சு. ரிமோட் ட்ரங்க் ஓப்பனர் இருக்குது, ரிமோட் ஃபியூவல் லிட் ஓப்பனர் இருக்குது, லோ ஃபியூவல் வார்னிங் லைட் இருக்குது, ஆக்சசரி பவர் அவுட்லெட் இருக்குது, வேனிட்டி மிரர் இருக்குது, ரியர் ரீடிங் லேம்ப் இருக்குது, ரியர் சீட் ஹெட் ரெஸ்ட் இருக்குது. பின்னாடி சீட்லேயும் வந்து ஹெட் ரெஸ்ட் இருக்குது உங்களுக்கு. Heat adjustable front seat belts இருக்குது. கப் ஹோல்டர்ஸ் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்குது உங்களுக்கு. இந்த இன்டூ மார்க் போட்டுறதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் இல்லைன்னு அர்த்தம். கீழே சென்ட்ரி இருக்கிறது. டேக்கோமீட்டர் இருக்குது, எலக்ட்ரானிக் மல்டி ட்ரிப் மீட்டர் இருக்குது, ஃபேப்ரிக் அப்போல்ஸ்ட்ரி இருக்குது, க்ளவ் கம்பார்ட்மெண்ட் இருக்குது, டிஜிட்டல் கிளாக் இருக்குது, அவுட் சைட் டெம்பரேச்சர் டிஸ்பிளே இருக்குது. வெளியே என்ன டெம்பரேச்சர் இருக்குமோ அதை வந்து உள்ளே டிஸ்பிளே பண்ணும். டிஜிட்டல் ஓடோமீட்டர் இருக்குது. எக்ஸ்டீரியரில் பார்த்துட்டிங்கன்னா அட்ஜஸ்டபிள் ஹெட்லைட்ஸ் இருக்குது. ஃபாக் லைட்ஸ் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்குது, ரியரில் இருக்குது. Power adjustable exterior rear view mirror இருக்குது. அண்ட் வந்து ரியர் விண்டோ வைப்பர் இருக்குது, ரியர் விண்டோ வாஷர் இருக்குது.
உங்களுக்கு புரியுதில்ல? ரியர் விண்டோ வாஷர் மீன்ஸ் பின்னாடி கண்ணாடியில் வந்து அதை ஆட்டோமேட்டிக்காக நம்ம எப்படி முன்னாடி கிளாஸில் வந்து தண்ணி அடித்து வைப்பர் வாஷ் பண்ணுவோம், அதே மாதிரி பின்னாடி கிளாஸ்லேயும் வந்து அதே மாதிரி நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ரியர் விண்டோ டீஃபாகர் இருக்குது. ஸோ மழை பெய்யும் போது ஃபாக் வந்து க்ரியேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரியர் விண்டோவில் வந்து டீஃபாகர் இருக்குது. அலாய் வீல்ஸ் இருக்குது, பவர் ஆண்டனா இருக்குது, டிண்டட் கிளாஸ் இருக்குது. அண்ட் வந்து outside rear view mirror turn indicators இருக்குது. அலாய் வீல் சைஸ் பார்த்தீங்கன்னா 15 இன்ச் அலாய் வீல் சைஸ் இருக்குது. டயர் டைப் வந்து டியூப்லெஸ் டயர் தான், ரேடியல். சேஃப்டியில் வந்து ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம் இருக்குது, பிரேக் அசிஸ்ட் இருக்குது, சென்ட்ரல் லாக்கிங் இருக்குது, சைல்ட் சேஃப்டி லாக்ஸ் இருக்குது, ஆன்டி தெஃப்ட் அலாரம் இருக்குது, டிரைவர் ஏர்பேக் இருக்குது, பேசஞ்சர் ஏர்பேக் இருக்குது, day and night rear view mirror இருக்குது உங்களுக்கு, passenger side rear view mirror இருக்குது. அண்ட் ரியர் சீட் பெல்ட்ஸ், பின்னாடி போகிறவங்களுக்கும் சீட் பெல்ட் இருக்குது, சீட் பெல்ட் வார்னிங் இருக்குது, டோர் அஜார் வார்னிங் இருக்குது, சைடு இம்பேக்ட் பீம்ஸ் இருக்குது, அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் இருக்குது, இன்ஜின் இம்மொபைலைசர் இருக்குது. அண்ட் வந்து சென்ட்ரலி மவுண்டட் ஃபியூல் டேங்க் இருக்குது, EBD அப்படின்னு என்னமோ இருக்குது, அதை நான் தேடி தான் பார்க்கணும், என்னென்னு தெரில, பார்த்துக்கேன். அண்ட் வந்து ஆன்டி தெஃப்ட் டிவைஸ் இருக்குது. ஸோ கார் தொலைஞ்சாலும் சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம். என்டர்டெயின்மெண்ட்டில் வந்து CD player இருக்குங்க. And that's it friends, thank you. இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வந்து டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள். ப்ரைஸ் கொஞ்சம் நெகோஷியபிள் தான். வாங்க வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். வண்டியை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கே பிடிக்கும். வாங்க, நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். Thank you.